ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாடல் 16. இந்த பாடலின் மூலம் ஆண்டாள் நமக்கு அறிவுறுத்தும் அறிவுரை: சொற்கள் மிகவும் முக்கியமானவை. சொற்களை நாம் வீணடிக்க கூடாது. சொற்களை மனிதர்கள் மிகவும் நேர்த்தியாக கையாள வேண்டும். இதுவே ஆண்டாள் நமக்கு இந்த பாடலின் மூலம் கூறும் அறிவுரை. ஒருவர் ஒரு செயலை செய்ய போவதாக கூறினார், மற்றவர்கள் முதலில் சொல்லும் வாக்கியமானது, இதை செய்யாதே, இது உருப்படவே உருப்படாது, இதை செஞ்சா உனக்கு கெட்டதுதான் நடக்கும், இந்த விஷயத்த ஆரம்பிச்சேன்னா உன்னால முடிக்க முடியாது, இந்த மாதிரி அபசகுணமான வார்த்தைகளை தான் பேசுவார்கள். ஆனால் அவர்கள் செய்ய போகும் செயலை முழுமையாக தெரிந்து கொண்டு அவர்களுக்கு சாந்தமான அறிவுரைகளை யாரும் சொல்ல முன்வருவதில்லை. இந்த செயலை இப்படி செய்தால் நன்றாக இருக்கும், இப்படியும் முயற்சி செய்து பாருங்கள், இப்படி கூட இந்த ஒரு செயலை செய்யலாம், இவ்வாறு நமக்கு யாரும் அறிவுரை வழங்க மாட்டார்கள். இப்படி அறிவுரை வழங்கினால் நன்றாக இருக்கும். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திரவாய், ஆயர் சிறுமிய ரோமுக்கு அரை பறை, மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான், தூயோமாய் வந்தோம் துயிலழப் பாடுவான், வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா, நீ நேய நிலை கதவம் நீக்கேலார் எம்பாவாய். இப்பாடலின் பொருள்: அனைத்து உலகிற்கும் தலைவனாக விளங்கி நின்ற நந்தகோபனின் திருமாளிகையை காப்பவனே, கொடிகள் பறக்க தோன்றுகின்ற தோரண வாயில் காப்பானே, அற்புத வேலைப்பாடுகள் கொண்ட இந்த கதவின் தாழ்பாளை திறப்பாயாக, ஆயர்குல சிறுமிகள் எங்கள் நோன்பிற்காக பறை ஒன்றை தருவதாக மாயன் மணிவண்ணன் நேற்று எங்களுக்கு உறுதி கூறினான். மாயச் செயல்கள் செய்பவனும் கரிய நிறத்தவனுமான கண்ணன் எம்பெருமான் துயில் எழுப்புவதற்காக பாட வேண்டி நாங்கள் உள்ளும் புறமும் தூய்மையுடையோராய் இங்கு வந்துள்ளோம். இந்த முதல் நல்ல காரியத்திற்கு மறுப்பேதும் தெரிவிக்காமல் வாயில் நிலையோடு இணைந்து பொருந்தி இருக்கும் கதவின் தாப்பாளை நீக்கி கதவை திறப்பாயாக. ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாடல் 16.